எடுத்துக்காட்டு 1.23. 250ஐ எந்த மிகச்சிறிய எண்ணால் பெருக்கவோ வகுக்கவோ அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் எனக் காண்க. மேலும் அதன் வர்க்க மூலத்தைக் காண்க.
ஓகே சாமி. 250 ஒரு எண்ணால பெருக்கணும் அல்லது வகுக்கணும். வகுத்தா அது என்ன என்ன மாறணும்? முழு வர்க்க எண்ணா. வர்க்க என்னன்னா சாமி, ஒரு எண்ணினுடைய அடுக்கு
2.
சொல்ல மாட்டேங்கிறீங்க. வர்க்க என்ன ஒரு எண்ணின் அடுக்கு. அப்ப அந்த 280 ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? காரணிப்படுத்துதல் முறையில பிரிக்கலாம். அதுக்கு ஜோடி ஜோடி எதனா வந்திருக்கான்னு பார்த்துட்டு போடலாம். எதை பெருக்கணும் அல்லது எதை வகுக்கணும். வகுக்கணும் அப்படின்னு சொன்னா கேன்சல். வகுத்தல் என்பது நீக்குதல் தானே? பெருக்கும் போது சேர்க்க போறோம். எதை சேர்த்தா அது முழு வர்க்க எண்ணாகும், எதை நீக்கணும் அது ஒரு முழு வர்க்க எண்ணான்னு சொல்லிட்டு கரெக்டாக போடலாம். 250 தானா வகுத்தல். வகா காரணிப்படுத்தணும்னா தானா. கொஞ்சம் இடம் விட்டு போட்டுக்கிறேன். 0 முடிஞ்ச ஃபர்ஸ்ட் என்ன வாய்ப்பாடு போடலாம்? இரண்டாம் வாய்ப்பாடு போடலாம். ஓ ரெண்டு 50ல பாதி அப்படியே சொல்லுங்க. ரெண்டுல பாதி ஒன்று, 50இல் பாதி ஐந்துன்னு முடிஞ்சிருக்கு. அப்ப எத்தனை வாய்ப்பாடு போட்டுக்கலாம்? ஏன்னா 0 முடிஞ்சு முதல்ல எடுத்த உடனே இது இரட்டையே நான் ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டுக்கிறேன். இப்போ ஒன்றுல ஐந்து 12இல் எத்தனை ஐந்து இருக்குது? மீதி ஐந்துன்னு முடிஞ்சிருக்கு. மறுபடியும் எத்தனை வாய்ப்பாடு? அப்படியே இங்க பெருக்கிட்டே போலாமா? சொல்லுங்க. 250 ஈக்குவல் டு ஜோடி ஜோடியா போடுங்க. 5 இன்ட்டு பாருங்க சாமி, 5 ஸ்கொயர் இருக்கு. இதுக்கும் ஜோடி இல்லை, இதுக்கும் ஜோடி இல்லை. ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்து பெருக்கலாமா? ஐ 10க்கு என்ன வேணும்? ஸ்கொயர் வேணும்ல. எத்தனை முறை இருக்கு? அப்ப எதை பெருக்கணும்? இன்னொரு 10ஓட பெருக்கணும். ஆமாதானே? 10இன் அடுக்கு 2 வரணும். ஆனா 10இன் அடுக்கு எத்தனை தான் இருக்கு? அப்ப எதை பெருக்கணும்னா 10ஐ பெருக்கணும். அப்ப எதை வகுக்கணும்னா எதை நீக்கணும்? இதுக்கு ஸ்கொயர் இருக்கு, இதுதானே ஸ்கொயர் இல்ல? எதை நீக்கணும்? 10. அப்ப 10ஆல் பெருக்க வேண்டும் அல்லது வகுக்க வேண்டும். ஓகே, சொல்லுங்க. கேள்வி எப்படி எழுதணும்? அதான் 200 ஒரு முழு வர்க்க எண்ணாக. 250ஐ ஒரு முழு வர்க்க எண்ணாக்கவா? ஒரு எந்த மிகச்சிறிய எண்ணால்? 250ஐ எந்த மிகச்சிறிய எண்ணால் பெருக்கு? எந்த மிகச்சிறிய எண் அது? அப்ப எந்த மிகச்சிறிய எண்? 10 பெருக்கவும். அப்படியே கேள்வி இருக்கிறத அப்படியே சொல்லுங்க.
அது ஒரு முழு வர்க்க எண் ஆகுமாவா? யார் யார் சொன்னது? எண்ணாகும். ஆன்சர் தான் நம்ம போட்டோம்ல. எந்தன்ற வார்த்தைக்கு பதில் 10. ஓகே.